பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாபில் விவசாய சங்கங்கள் நடத்தி வரும் முழு அடைப்பு போராட்டம் காரணமாக மாநிலத்தில் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சம்யுக்த கிசான் மோர்ச்சா மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய விவசாய சங்கங்கள் முழு அடைப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தன. காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை முழு அடைப்பு போராட்டம் நடைபெறும் என்று அந்த சங்கங்கள் அறிவிப்பு விடுத்திருந்தன. விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி ஒரு மாதத்துக்கும் மேலாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாய ஜக்கீத் சிங் தலேவாலுக்கு ஆதரவாக இந்த பந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதையடுத்து பேருந்து போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஜலந்தர், மொஹாலி, ஷாம்பு உள்ளிட்ட பல மாநகரங்கள் மற்றும் நகரங்களில் உள்ள பெரும்பாலான தேசிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருப்பதால் வெளியூர் செல்லும் பயணிகள் மற்றும் அலுவலகம் செல்வோர் மோசமாக பாதிக்கப்பட்டனர். பந்த் காரணமாக பல பள்ளிகள் மற்றும் அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மொஹாலி, பாட்டியாலா, லூதியானா, மோகா, ஃபெரோஸ்பூர், பதிண்டா, ஹோஷியார்பூர், ஜலந்தர் மற்றும் பிற இடங்களில் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டிருந்தன. மருத்துவ சேவைகள் போன்ற அவசர சேவைகள், விமான நிலையம் செல்லும் பயணிகள், திருமண விழாக்களுக்கு செல்லும் வாகனங்கள், தேர்வுக்கு செல்லும் மாணவர்கள் உள்ளிட்டோர் அனுமதிக்கப்படுவார்கள் என்று கிசான் மஸ்தூர் மோர்ச்சா தலைவர் சர்வான் சிங் பந்தேர் தெரிவித்திருந்தார்.